மாஸ் காட்டப்போகும் தேமுதிக. விஜயகாந்துக்கு வந்த அதே வாய்ப்பு பிரேமலதாவிற்கும் வந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம் தற்போது ஒரு நான்கு முனை போட்டியாக உருவெடுத்துள்ளது. இதில் தேமுதிக கிட்டத்தட்ட கேம் சேஞ்சராக உருவெடுக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் ஒருமுறை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக, பாஜக கைகோர்த்துள்ளன. இக்கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார். கூட்டணி பங்காளிகள் யாரென்று பார்த்தால் அதிமுக, பாஜக, பாமக, அமமுக, தமாக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி மற்றும் புரட்சி பாரதம். ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று டிடிவி தினகரனும் அமமுக கூட்டணியில் இணைந்தார். ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று டிடிவி தினகரனின் அமமுக இக்கூட்டணியில் இணைந்தது. இன்று மதுராந்தகத்தில் நடக்கும் பிரதமர் Modi யின் கூட்டத்தில் இக்கூட்டணி தனது பலத்தை காட்டவுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான இக்கூட்டணி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மிகவும் வலிமையான கட்சியாக நீடிக்கிறது. கூட்டணி கட்சிகள் யாரென்றால் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐஎம், மதிமுக, மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி. காங்கிரஸ் கட்சிக்கு ஆட்சியில் பங்கு வழங்கப்படாது என்றாலும் துணை சபாநாயகர் மற்றும் வாரிய தலைவர் பதவிகளை வழங்க திமுக முன்வந்துள்ளது. நாம் தமிழர் கட்சி. சீமான் தலைமையிலான இக்கட்சி எவ்வித கூட்டணியும் இன்றி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவதில் உறுதியாக உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம். நடிகர் vijay தொடங்கியுள்ள இக்கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய எக்ஸ்ஃபேக்டராக இருக்கும். நேற்றுதான் விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. Vijay இதுவரை எந்த கூட்டணியையும் அறிவிக்கவில்லை. Premalatha vijayakanth தலைமையிலான தேமுதிக இன்னும் தனது நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிக ஒரு முக்கிய கேம் சேஞ்சராக இருக்கும் என கூறப்படுகிறது.